ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜானி குக். இப்போ இன்றைக்கு என்ன காட்ட போகிறேன், குக்கை காட்ட போகிறதுல ஜானியை தான் நான் காட்ட போகிறேன். என்ன ஜோனியில் பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கும் நான் ஷாமோனியா வீடியோ தான் நான் போடுறேன். ஷாமோனியா வீடியோவை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரேன். பார்க்காதவங்க பார்த்து அதிலே பாருங்கள். ஏனெண்டா அது யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும். ஏனெண்டா அடுத்தடுத்த வெக்கன்ஸுகளுக்கு போகும்போது சூப்பரான இடம் உண்டு, அப்படி ஒரு அமேசிங்கான இடம் உண்டு, பார்க்குறதுக்கு ஒரு அழகான இடம் உண்டு. அந்த வீடியோக்கள்லாம் நான் எல்லாமே போட்டுக்கிட்டே வரேன். அந்த அங்கே என்ன எல்லாம் இருக்குதோ அத்தனையும் நான் போட்டுக்கிட்டே வந்துங்கன்னு இருக்கிறேன். அப்படி முடிய பார்க்காதவங்க போய் பாருங்கள் அந்த வீடியோக்களெல்லாம். ஓகே, நாம் இப்போ இன்னொரு டூர் ஒன்று போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு புலோஞ்சரி, அதாவது பான் பான் இதில் பான் வேண்ட வந்திக்கிறோம். நாங்கள் பான் கடையில் வந்து பான் வேண்ட எடுக்க வந்திக்கிறோம். அந்த பானையை எடுத்துக்கிண்டு நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். ஒரு அனிமல்ஸ், மொந்தானியில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் நாங்கள் பார்க்க போக போகிறோம். ஓகே, பானுக்குள்ளே நாங்கள் சில சில கறியெல்லாம் நாங்கள் வீட்டிலேருந்தே செய்துக்கின்னு வந்துக்கிட்டோம். அந்த கறியை தான் நாங்கள் பானுக்குள்ளெல்லாம் வச்சு கிச்சு சாப்பிட்டுக்கிண்டு வெளியில் இறங்க போகிறோம். சாப்பிட்டுட்டு இறங்க போகிறதில்ல, சா அதை கட்டிக்கிண்டு நாங்கள் பார்சல் பண்ணிக்கிண்டு நாங்கள் அப்படியே போக போகிறோம். ஓகே, இப்போ இந்த ஓகே லே ஊஸ் மேரியில் இறங்கணும். நாங்கள் இப்போ ஜூக்கு பார்க்குக்கு போக போகிறோம். பார்க்குக்கு போயிட்டு மீதியெல்லாம் நான் எடுக்கிறேன். ஓகே, இந்த ஒன்றில் ஏறணும். லேகோஸ் மேரியில் இறங்கணும். நாம் இறங்கிட்டு மீதி வீடியோவை நான் பிறகு காட்டுறேன். இப்போ போகலாம். எல்லார் கையிலையும் ரெண்டு ரெண்டு தடி மாதிரி இருக்குது. எல்லாருமே மலை சைட்டில் ஏறி இறங்க இறங்குறதுக்கு தான் இந்த கெட்டப்போட வந்திக்கிறாங்க. அதால் நமக்கு கொண்டாமல் ஒன்றுமே இல்லை, தடியும் இல்லை ஒன்றும் இல்லை. நாம் என்ன மாதிரி ஏற போகிறோம்னு தெரியலை. ஒருவேளை இவங்களும் எங்களோட தான் வந்து இறங்க போகிறாங்களான்ட்டு அதுவும் தெரியலை. ஆனால் மலை சைட்டுக்கு மட்டும்தான் போக போகிறாங்கன்னு மட்டும் விளங்குது. ஏன்னாண்டா இந்த மாதிரி கெட்டப்போட வந்தால் இந்த மாதிரி இதுகள்லாம் கொண்டு போகணும். இப்போ நாங்கள் இந்த பஸ்ஸில் ஏறி பிறவு நடந்தும் போகலாமாம்மா. ஆனால் நடக்கிறதா இல்லாட்டி அதுலேருந்து பஸ் எடுக்கிறதான்னு தெரியலை. பஸ்ஸும் விட்டிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஜூக்கு போகிறதுக்குண்டு தனியாக ஒரு பஸ் ஒன்று ஃப்ரீயாக விட்டிக்கிறாங்கண்டு. இப்போ நம்ம என்ன மாதிரி சிஸ்டம்ண்டு நீ அங்கே போக போகத்தான் தெரியும். அது வரைக்கும் நம்ம இந்த மலை சைட்டுகளை கொஞ்சம் ரசிச்சுக்கிண்டு போவோம். இந்த பஸ் எடுக்கிற இடமெல்லாமே என் வீட்டுக்கிட்ட தான் இருந்தது. என் வீட்டு வாசலோடையே இந்த பஸ்ஸும் இருக்குது. அதால் எனக்கு எந்த வித ட டென்ஷனுமே இல்லாமல் ஜம்மண்டு என்ற காரில், சொந்த காரில் ஏறுற மாதிரி ஜம்மண்டு ஏறி ஏறியாச்சுது. அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே இந்த முதல் வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிக்கிறேன். வீடு என்ன மாதிரி எடுத்தது, என்ன மாதிரி ப்ரைஸில் நாங்கள் வந்தது, எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் நீங்கள் பாருங்கள். பார்த்தா தான் இதில் இதுகள் விளங்கும். நாங்கள் எங்கனைக்கு நின்று ஏறணும் எல்லாமேன்ட்டு விளங்கும் டீட்டெயில்ஸ் எல்லாம். இது நான் திருப்பி திருப்பி நான் காட்டுனேன்டா பார்க்குறவங்களுக்கு அது போரிங்காக இருக்கும். அதால் நீங்கள் பழைய வீ பார்க்காதவங்க பழைய வீடியோக்களையும் பாருங்கள். இதிலிருந்து எங்களோட வீட்டிலேருந்து இந்த இடத்துக்கு போகிறேன்டா ஒன் ஹவர் பிடிக்குமாம்மா. நடந்து போகிறேன்டா நான் நடந்து போகிறேன்டா ஒன் ஹவர் பிடிக்குமா. ஆனால் இது இப்படி போகிறத பார்க்க எனக்கு கொஞ்சம் டவுட் ஆகி, ஏன்னாடா இது ஏத்தமெல்லாம் இருக்கிறபடியால் நம்மளால் சரி வராது. இந்த ஒன் ஹவருக்கெல்லாம் நடந்து போகிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏனெண்டா அவ்வளோ ஏத்தங்கள்லாம் வரும் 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 போல். ஏனெண்டா அவ்வளோ இப்போவே ஏறிங்கின்னு தான் போகுது. நாங்களே ஏத்தத்துலாம் இருக்கிறோம், அதுவும் ஏறிக்கிட்டே இன்னும் போய்க்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ப்ரோக்ராமும் நம்மளும் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் ஏத்தத்துலாம் போய்க்கிட்டே இருக்குது. அதால் கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் சிரமம். அதால் இந்த மாதிரி டிக்கெட் எடுத்துகிட்டு ஜம்மண்டு ஏறிக்கின்னு போகிறது தான் பெட்டருன்ற மாதிரி இருக்குது. அதுலேருந்து இன்னொரு இப்போ இந்த பஸ் வந்து ஒரு இடத்துல தான் நிப்பாட்டும். அதுலேருந்து இன்னொரு பஸ் பார்க்குக்கு போகிறதுக்குன்னு இன்னொரு பஸ் இருக்குது, ஸ்பெஷல் பஸ் ஒன்று இருக்குது. அதுலேருந்து தான் ஏறிக்கின்னு அடுத்த பஸ்ஸுக்கு போகணும் பாக்குக்கு போகிறேன்டா. ஏன்னாண்டா அதுவும் சுற்றியான ஏத்தமாமா, பயங்கர ஏத்தம்னு சொன்னாங்க. நடக்கிறவங்க நடப்பாங்க. இந்த அவங்க பஸ்ஸுலாம் இது கொண்டு வந்திக்கிறாங்களே தடியோடையெல்லாம், அவங்கெல்லாம் நடப்பாங்க. அவங்க அதுக்குண்டு நடக்கிறதுக்குண்டே வாராங்க. அதால் அவங்களுக்கு ஓகே.
எந்த சைட்டில்
எந்த சைட் பக்கம் போனாலுமே மவுண்டன் விளங்கிக்கிட்டே இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் சரி, எப்படி போனாலும் சரி. ஏனென்றால் அது ஒரு நான் சொல்ல போனால் ஒரு மவுண்டன், ஒரு கோட்டைக்குள்ளே தான் நாங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறோம்னு தான் சொல்லணும். மேலே பார்க்கும்போது ஒரு வில் தெரியுது, அதில் வீடுகள் எல்லாம் கார்கள் வாகனங்கள்லாம் நிற்கிது. ஆனால் ஃபுல்லாக சுற்று வர மேலேன்னு பார்க்கும்போது அழகாக இருக்குது. அந்த கோட்டையை சுற்றி நிற்கிற மாதிரி இருக்குது. மவுண்டன் அவ்வளோ சுற்று வர அப்படியே நிற்கிது. அவ்வளோ அழகழகான காட்சிகள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீட்டண்டா சொல்லி வேலை இல்லை, அப்படி ஒரு நீட்டு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
சூப்பர் ஒரு கடை ஒன்று இருக்குது.
இந்த இடத்த ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ நீட்டாக இருக்குது பார்க்கவே. இதில் ஒரு பெட்ரோல் சைட் ஒன்று இருக்குது. பெட்ரோல் அடிக்கிறாங்க, அடிச்சுட்டு போகணும். இது என்ன ஜோக்கண்டா, நான் முதல்ல பின் சீட்லாம் இருந்தேன். பின் சீட்டில் இருக்கும்போது அது டிரைவர் இது எல்லாமே விளங்கிகிட்டே இருந்தது. கண்ணாடி அடுத்தது பெருசாக இந்த கிளியர் இல்லாமல் இருந்தது. எல்லாம் சீட்டுகள் முன்னுக்கு இருக்கிற ஆட்கள்லாம் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் கிருகிரன்னு வந்து டிரைவருக்கு முன்னால் நின்றுக்கண்டு கண்ணாடி கிட்ட நின்றுக்கண்டு எடுத்துக்கின்னு இருக்கிறேன். அப்போ எல்லாமே என்னென்ன ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா இதில் நின்றுக்கண்டு முன்னுக்கு நின்றுக்கண்டு வீடியோ எடுத்துக்கின்னு நிற்கும்போது ஒன்றும் செய்யலை. அது மக்களே உங்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோவில் நான் எடுத்துக்கின்னு இருக்கிறேன், நீங்கள் வடிவாக பார்க்கணுமன்றதுக்காக. ஓகே, இதில் வீடுகளெல்லாம் பாருங்கள் சூப்பராக. இதில் ஒரு பஸ் ஹால்ட் ஒன்று இருக்குது. இதில் ஒரு பாட்டிமா இருக்கிறா, பாட்டிமாவை ஏற்றிக்கின்னு போகணும் போல். ஓகே, தடியால் ஸ்டாப் பண்ணியாச்சுது.
இப்போ அவள் உள்ளுக்குள்ளே நான் இப்போ முன்னுக்கு நிற்கிறபடியால் நான் தான் அவள் ஏற்றணும். அவள் அந்திரப்படுறான் நான் ஏறுறதுக்கு. சரி, நன்மையாக போகட்டுமேண்டு ஒரு ஏற்றியாச்சு அவவையும்.
Ça, c'est mon, mon billet. Je vais au rabais. C'est mon je vais au rabais. Merci. Une chaise.
பாட்டிமா எனக்கு ஹெல்ப் பண்ண நான் ஹெல்ப் பண்ணதெல்லாம் பாட்டிமா எனக்கு தேங்க்ஸ்ன்னு சொன்னால் ஓகே, அவையும் உள்ளுக்குள்ளே ஏற்றியாச்சு. இப்போ பஸ் புறப்பட போகுது. எங்களுக்கு கிளைமேட் வந்து மத்தியானத்துக்கு அப்புறம் மழை என்று காட்டிச்சுது. அதால் நாங்கள் அவசர அவசரமாக இந்த சைட்டை மவுண்டன் சைட்டில் இருக்கிற செக்ஷன் எல்லாம் கொஞ்சம் பார்த்துருவோமேண்டு பார்க்க வந்துக்கிறோம். ம காலையிலெல்லாம் நாங்கள் சில சில ப்ரோக்ராம் எல்லாம் தெரியும் நாங்கள் முடிக்கிறது. ஏனெண்டா எப்போ மழை வரும் எப்போ மழை வராதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ரெண்டு தரம் எங்களுக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் நல்லா சொய்யண்டு மழை அடித்து ஊற்றிச்சுது. அதால் எங்களுக்கு சில சில இடங்களுக்கு போகலாம் போயிட்டுது. அதால் நாங்கள் இப்போ இன்றைக்கு காலையில் வெளிக்கிட்டிக்கிறோம். சூப்பரான வெயில் அடிச்சுன்னு இருக்குது. இந்த வெயிலை பிடிச்சிக்கண்டு நாங்கள் அப்படியே மவுண்டனுக்கு அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க போக போகிறோம். இப்போ இந்த பஸ்ஸில் போயின்னு இருக்கும்போது நீங்கள் பார்த்துக்கின்னு வரீங்க, மவுண்டன் தெரியாத இடமே இல்லை. அப்படியே ஒரு இடம் வந்து எல்லா இடமும் போய்க்கின்னு இருக்கவே மவுண்டன் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து சில இப்படி நை இடத்துல நல்ல வடிவாக இருக்குது. இங்கே எங்கள் பூக்கண்டெல்லாம் நல்ல வடிவாக வச்சுக்கிறாங்க, அழகாக இருக்கு பார்க்கவே. இந்த அமைதியான சூழ்நிலையில் வாழ்ந்துக்கின்னு இருக்கிறாங்க. இது என்ன பஸ் ஸ்டாப்பே இல்லை, ஆனால் ஆட்கள் மறிக்கிறாங்க.
நிறைய நிறைய
ஓ, ஒருவேளை அங்கே ச இதில் கொழுவி வச்சுக்கிறாங்க, ஒரு தடியை ஒன்றை கொழுவி வச்சுக்கிறாங்க பஸ் ஸ்டாப் பண்ணிட்டு.
ஏறி.
நான் என்னடான்னு பார்த்தேன், அது கடைக்கிட்ட நின்று ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு.
ஓகே, இந்த நாங்கள் பஸ் இது இந்த ஹால்ட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே, இந்த இதில் ஆ இதில் நாங்கள் இறங்குற இடம். ஓகே, நாங்கள் இறங்கிட்டோம் இந்த இடத்துல.
லே
லே ஹோஷ்ன்ற இடம், லே ஹோஷ்.
லே ஹோஸ் லே ஹோஸ்
ஓகே, நாம் இப்போ ஓகே இதில் போட் போட்டிக்கு பாக்து மெரலே என்று போட்டிருக்குது. அதில் தான் நாம் ஸ்டாப் பண்ணி இறங்கிக்கிறோம். அதுக்கு தான் நோக்கி போகிறோம். இதில் ஸ்பெஷலாக பஸ் ஒன்று விட்டிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதில் ஏற போகிறதுக்கு இல்லாட்டி நாம் நடக்கிறதா இருந்தால் ஒன் ஹவர் நடக்கணும். அதில் பஸ்ஸுக்கு பார்ப்போம் என்ன மாதிரி ஏறுறோமா இல்லாட்டி நடக்கிறோமா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் பஸ்ஸுக்குன்னு தெரியலை. ஓகே, இப்போ நம்ம முந்தானியில் நிற்கிறோம், பஸ்ஸுக்கு நடந்து நிற்கிறோம். ஆக்கள் கீழே நடந்துன்னு வராங்க பார்த்தீங்களா? ரெண்டு ஸ்டிக்கை வச்சுக்கண்டு தான் இருந்தால் தான் நடக்கிறோம். ஐயோ, இப்போ நாம் இது கீழே இறங்கணுமா? ஒரு மாதிரி கீழே இறங்கியாச்சு. அப்பா.
என்ன கீழே இறங்குறது என்ன நடுங்கு நடக்கல, என்ன பிடிச்சிக்கிட்டே போகிறார். அதுக்குள்ளே அவருக்கும் சறுக்கல் மாதிரி வந்துட்டு சாடையாக அதுக்குள்ளே விழ விழ பார்க்குற மாதிரி வந்துட்டுது. ஒரு ஆள் என்ன காப்பாற்றுறேன்னு சொல்லி போட்டு தான் விழ பார்க்க போகிறாரு. அதுக்குள்ளே என்ற ஹஸ்பண்ட் தான், வேறு யாரும் இல்லை. ஓகே, இப்போ நாம் போய்க்கிட்டு இதெல்லாம் பயங்கர அமைதியாக இருக்குது. வாகனங்கள் மட்டும்தான் போகுது. ஒன்று ரெண்டு தான் பேர் ஆக்கள் நடந்துக்கிட்டே போகிறோம். அவ்வளோ பெரிய ஆக்கள் இல்லை. அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைண்டா ஹெல்ப்புன்னு கேட்டாலும் யாரும் ஓடி வர மாட்டாங்க போல். அப்படி ஒரு இடமா இருக்குது. ஓகே, என்ன செய்கிறது, அனிமல்ஸை பார்க்குறேன்டா அப்படித்தான் நாலு இடங்களை ஏறி இறங்கித்தான் ஆகணும். இதில் பெரிய ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலத்தையும் தாண்டிக்கிட்டு நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறோம்.
பார்த்தீங்களா இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாம் எல்லாம் ஆடாமல் அசையாமல் இருக்குது. என்ன காரணம்னா தண்ணியை பிளாக் பண்ணி வச்சிக்கிறாங்க. அங்கால எங்காலையும் போகாத மாதிரியில் செய்து வச்சிக்கிறாங்க. இந்த அந்த லாக் வந்து தண்ணியெல்லாம் அந்த அடைச்சி வச்சிக்கிறாங்க. அப்புறம் இந்த லக்ஷபானா நீர்வீழ்ச்சின்னு அங்கே நீங்கள் ஸ்ரீலங்காலெல்லாம் இருக்குதானே, அந்த மாதிரி நீர்த்தேக்கங்கள் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீர்த்தேக்கம்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் அடைச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ தண்ணி வர இல்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதுக்குள்ளால மட்டும் தண்ணி வந்துக்கின்னு இருக்குது, இந்த ஓட்டைக்குள்ளால மட்டும். ஆனால் இது திறந்து விட்டால் அப்படியே தண்ணி வெளியில் வரும். நிறைஞ்சுதுண்டா இங்கால பக்கம் வரும் போல். ம் ஓ
இந்த பஸ் எடுக்கிற இடத்துக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். இதில் கொஞ்சம் வெயிலாக இருக்கிறபடியால் நாங்கள் அதில் இன்னொரு பஸ் போட்டு இருக்குது, முன்னுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அதில் கொஞ்சம் நிழலாக இருக்குதுன்ட்டு அதில் கொஞ்சம் டைம் இருக்குது போல் எங்களுக்கு பஸ் வாரத்துக்கு. இப்போ அதில் வெயிட் பண்ணுறோம். ஓ, முன்னுக்கு ஆப்போசிட்டாகவே அது ரயில்வே ஸ்டேஷன்.
எஸ்என்சிஎஃப் இல்லை கார் நிற்கிது. குட்டி எஸ்என்சிஎஃப்பா வீடு மாதிரி இருக்குது.
அந்த பில்டிங் வந்து இந்த இதில் பிங்க் கலரில் இருக்கிறது வந்து ரயில்வே ஸ்டேஷன். அந்த ரயினும் போய் வந்து எடுக்குது.
வில்லேஜ் சைட்டுகள் அப்படித்தானே நார்மலாக.
ஆனால் அங்கே அனிமல்ஸ் போகிற இடத்துக்கிட்ட எல்லாம் ரயின் போகாது, பஸ் மட்டும்தான். இந்த பஸ் வந்து ஸ்பெஷலாக அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு மொந்தானிக்கு மட்டும் விட்டிக்கிறாங்க. அதாவது இந்த பார்க்குக்கு மட்டும் விட்டிக்கிறாங்க, ஸ்பெஷலாக விட்டிக்கிறாங்க.
டெக்கோஸ் டெக்கோஸ் ஸ்டேஷன்
அதுவும் கா எந்த வித சார்ஜும் இல்லை, ஃப்ரீ தான் அதெல்லாம். அதால் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
இதில் ரயில் போகிற போகிற செக்ஷன்
வராட்டி ஒரு வேளை வராட்டி ஒன் ஹவர் நடக்க வேண்டி வரும். அது ஒரு பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கிழுவோம். அதுவும் இல்லாமல் நான் முக்கியமாக இன்னொரு விஷயம்னு சொல்லணுமெண்டு,
வெயிட் பண்ணி நிற்கிறாங்க ஆக்கள் ரயிலில் போகிறதுக்கு. வந்தால் நல்லா உங்களுக்கு காட்டுவேன், இல்லைண்டா கஷ்டம்தான். எந்த பக்கம் வருமென்று, ஆ இது வார பக்கம் அங்கால போகிற பக்கம் ஆயிக்குமோ தெரியல. ஆனால் நம்ம இப்போ ரயிலில் போக போகிறதில்ல. சும்மா இதில் நின்று நாங்கள் இதில் ஒருக்கா வீடியோ ஒன்று எடுப்போமான்னு தான் எடுத்தேன்.
சுற்று வேறு மவுண்டன் தான், அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஐஸ் ஐஸும் விளங்குது. உங்களுக்கு வெயிலுக்கு விளங்காது, இந்த வீடியோக்கு விளங்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். சைட்டில் ஐஸ் மவுண்டன் இருக்குது. இங்கே அதில் பச்சை பசேலண்ட மவுண்டன் இருக்குது. லைன் வாடா வாடாண்டா வர மாட்டேங்குது. காட்டிட்டு போயிடலாம்னு பார்த்தா வர மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரியலை. டைம் இருக்குதோ? ஓகே, பத்து ஐம்பத்தி நாலுக்கு ஒரு ரெயின் ஒன்று வரும் போல். இப்போ வந்து பத்தரை பத்தரை முடிஞ்சு நீ பதினொன்றே காலுக்கு தான் அந்த அடுத்த ரெயின் வரும் போல். ஓகே, நம்ம இதில் வெயிட் பண்ணுற வேஸ்ட்டு. அதால் ஒரு குட்டி பஸ் உண்டு. நான் ஃபஸ்ட் டைம் இதில் ஏறுறேன். இது அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருந்தது.
இந்த பஸ் எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இடமெல்லாம் சுற்றி நின்று ஒரு வேளை பஸ் தானான்னு எனக்கு டவுட்டாகவும் இருந்தது.
இதில் சின்ன ஒரு உண்டியல் மாதிரி இருக்குது. இதில் வந்து விருப்பமாக இருந்தால் நீங்கள் டொனேட் பண்ணலாம் இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க.
ஆனால் இது பப்ளிக் பஸ் தான். நினச்சேன் எதுவும் ப்ரைவேட்டாக எதுவும் ஓடுதோ தெரியலைண்டு.
இந்த டொனேட் பண்ணுறது எல்லாமே இந்த அனிமல்ஸ்க்கு தான் போய் சேரும்.
இப்போ நான் காட்டுறது வந்து ஒரு உண்டியல் உண்டு. அதாவது இந்த பார்க்குக்கு யாராவது டொனேட் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு ஹெல்ப் வந்து கேட்குறாங்க. விருப்பமானாக்கள் ஹெல்ப் பண்ணுறதா பண்ணலாமண்டு.
டிரைவர் வெயிட்டிங்கில் நிற்கிறாரு.
அப்படி இதில் அந்த பஸ்லேயே ஒரு உண்டியல் மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
பஸ்ஸு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டுது.
அவர் தான் டிரைவர், அந்த முன்னுக்கு நிற்கிறாரு. ரொம்ப ஆறுதலாக ஸ்லோவாக செய்கிறாரு ஒவ்வொரு வேலையும்.
சிகரெட் குடிச்சு நிற்கிறார். குடிச்ச அப்புறம் தான் நம்மளை ஏற்றி வருவார்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் அவசரப்படாதீங்க, எல்லாரும் ஏறின பிறகு தான் நான் எடுப்பேன்னு சொன்ன மாதிரி சொன்னார். அதால் நாங்களும் ஏறி ஜம்மண்டு இருந்துட்டோம். ஒரு குட்டி மினி பஸ் தான் அது. மினி பஸ்ஸில் தான் ஏறிக்கின்னு போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டுது. நல்ல வேளை பஸ் வந்தது. இல்லாட்டி பஸ் வராது, இனி ஸ்டொப் ஆகிட்டுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இன்றைக்கி கவலையாக போயிடும். இந்த ஏத்தத்துலலாம் ஏறி போகிறதெல்லாம் அவ்வளோ சாத்தியம் இல்லை. ச வந்த வந்த எப்படி வந்தோமோ அப்படியே திரும்பி போக வேண்டியதான். இந்த பஸ் மட்டும் விட்டுருக்காட்டி நான் ஏறி இருக்க மாட்டேன்.
அதுக்கிட்ட மேலே
ஏனெண்டா நடந்து போகிறது, சாரி, பஸ் விட்டுருக்காட்டி நான் அந்த இடத்துக்கு நான் போயிருக்க மாட்டேன். ஏனெண்டா நான் அதை திரும்பி வந்திருப்பேன். அவ்வளோ ஏத்தங்கள் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் கஷ்டம். எனக்கு அங்கேருந்து பதினஞ்சு நிமிஷம் நடந்து வந்ததே மூச்செல்லாம் வேண்டிட்டுது. அவ்வளோ ஏறிக்கிட்டே போய்க்கிட்டே இருக்குது. இந்த ரோட்டுகளெல்லாம் பார்த்தா அந்த கண்டி சைட்டில் இருக்கிற மாதிரி வளைஞ்சி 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 போகுது. கீழே பள்ளத்தை பள்ளமெல்லாம் தெரியுது. அவ்வளோத்துக்கு கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இப்போவே சரியான மாதிரி ஏத்தத்துலாம் போகுது, நல்ல ஏத்தத்துக்கு போகுது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது என்னண்டா, ஒரு மாதிரி இந்த பஸ்ஸு கிடச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஆறுதல் அடைஞ்சிட்டோம். ஓகே, இந்த அந்த இடத்துக்கிட்ட பார்க்கக்கிட்ட கொண்டு போய் விட போகிறாங்கன்ட்டு ஓகே.
பஸ்ஸை பக்கத்துலேயே அதான் ஒட்டிக்கிறாங்க.
அடுத்து என்ன விஷயமாண்டா, இது வந்து நாங்கள் இன்டர்நெட்டில் தான் புக் பண்ணணும்.
நமக்கு விருப்பம் வந்தால் நம்ம டொனேட் பண்ணலாம்.
இன்டர்நெட்டில் நாங்கள் பார்த்த டைமில் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லுன்னு போட்டுருக்குது. அது வேறு எங்களுக்கு பக்கு இல்லை. ஏன்னாண்டா போவோமா உள்ளுக்குள்ளே இல்லையான்ற ஒரு டவுட்டாக கிடக்குது. இனி அங்கே போய் பார்த்தா தான் ஒரு வேளை எக்ஸ்கியூஸ்ன்னு கேட்டு ஒரு வேளை உள்ளுக்குள்ளே விட்டாங்கண்டா ஓகே, இல்லைண்டா திரும்பி வர வேண்டியதான். இவ்வளோ கஷ்டமான பாதையை நோக்கிக்கின்னு போய் திரும்பி திரும்பி வரேன்டான்னு ஒரு கவலைக்குரிய விஷயந்தான். ஆனால் என்னன்னு தெரியலை, அங்கே போனால் தான் தெரியும்.
பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இதில் வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு ஒம்பது யூரோ எடுப்பாங்க பெரிய ஆட்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு ஆறு யூரோ எடுப்பாங்க. குட்டி பாதை தான், வாரதும் போகிறது மாதிரி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி பாதை தான் இருக்குது. இதில் பெரிய பாதைன்னு இல்லை. ரொம்ப கவனமாக நீட்டாக கொண்டு போனால் சரி, எங்களை சேஃப்டியாக. நிறைய எங்களோட ஸ்ரீலங்காலையெல்லாம் வந்து இப்படியான இடங்கள்லாம் கூடுதலாக ஆக்சிடென்ட்கள் நடக்கிறது. ஒரு தாத்தா தான் ஏற்றிக்கின்னு போகிறார், டிரைவராக போகிறாரு. அவர் எங்களை சேஃப்டியாக கொண்டு போய் சேர்த்தாருண்டா நிம்மதி. கொஞ்சம் பக்கிலாக தான் இருக்குது. ஏனெண்டா கொஞ்சம் பயமாட்டம் இருக்குது. ஏனெண்டா ஏறிக்கிட்டே போகுது. இந்த ஏறுறதெல்லாம் போகும்போது அந்த மலை சைட்டுகளில் கொஞ்சம் பயமாட்டேன் எனக்கு. அதனால் இதுவும் கொஞ்சம் பயமாக.
திரும்புகிற இடத்துல தான் அந்த கொஞ்சம் முட்டில் அங்கால நார்மலாக நடந்துன்னு போகலாம்.
இதில் நடக்க இயலுமாண்டா சும்மா போய் வேலை. ஏன்னாண்டா நிறைய பேர் நடந்து வாராங்க. ஆனால் நல்ல வேளை எங்களுக்கு பஸ் விட்டதபடியால் லேசாக போயிட்டுது.
கண்டி நுவரெலியா சைட் மாதிரி அப்படியே சுற்றி சுற்றிக்கிட்டே போகுது. அந்த ரூட்டெல்லாம் வந்து எல்லாமே சுற்றுறது தானே, அப்படித்தான் இதெல்லாம் போகுது. பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஃபீல் தான் வருது.
ஆனால் டிரைவர் வந்து மெதுவாக தான் ஓட்டிக்கின்னு போகிறாரு. அதால் எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இதில் பாருங்கள், அப்படி வீடுகள்லாம் தெரியுதான். மேலே ஏறி நின்று பார்க்க அந்த வீடுகள்லாம் தெரியுது. ஒருவேளை நாங்கள் இருந்த வீடாண்டு அதுவும் தெரியலை.
சுற்றி சுற்றி இதுலேயே போகுது, நல்லா மேலே ஏறிக்கிட்டே போகுது.
நல்ல ஏத்தத்தில் போய்கிட்டே இருக்குது. அது பத்தாத்துக்கு இன்னைக்கு காது ரெண்டும் அவுட்டு, பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டுது காது ரெண்டும்.
இந்த காதுகளும் எனக்கு செவிடா போகுது. இதான் பிரச்சனை.
காதெல்லாம் அடைச்சிட்டுது நல்லாவே.
மேலே ஏற்றத்துக்கு போக போக காது செவிடா
இதே பிரச்சனை தான் இன்றைக்கி ஃப்ளைட்லேயும் நடக்கிறது. ஏறும்போது இறங்கும்போது இறங்கும்போது தான் ஏறும்போது அந்த பிரச்சனை வர, இறங்கும்போது இன்றைக்கி அந்த பிரச்சனைகள் வாருது.
ஃப்ளைட்லேயும் ஃப்ளைட்டில் ஏறும்போது காது ரெண்டு காதும் அவுட் ஆகிடும். அனௌன்ஸ் பண்ணும்போது
பிளேனில் வந்து ஏதாவது அலௌன்ஸ் பண்ணாங்கன்னா அவ்வளோதான், ஒன்றுமே விளங்காது. ஆட்கள் என்ன ஓடுறாங்கன்னா அவங்கள பார்த்துக்கின்னு நம்மளும் ஓட வேண்டியதான், அவ்வளோதான் வேலை.
இதில் பாருங்க, மவுண்டன் ஐஸ் மவுண்டன் எல்லாம் வடிவா தெரியுதா?
அதே மாதிரி இதுலேயும் நல்லா ஃபுல்லாக அடைச்சிட்டுது காது.
சரியான பள்ள பள்ளத்தில் இருக்குதா?
இதில் பாருங்கள், இதுலேயும் அந்த ஐஸ் மலை தெரியுது, அப்படியே தெரியும். அழகாக இருக்கேன் பார்க்க.
இன்னும் ஏறிக்கிட்டே போகுது.
ஏன்னா நேரில் வந்து பாருங்கள், அப்படி தான் அப்போ தான் தெரியும் இதில் எல்லாம் அழகுகள் எப்படி நிறைஞ்சி போய் கிடக்குதுண்டு.
நடந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அருமை அருமை, அட்டகாசமாக இருக்குது, சொல்லி வேலை இல்லையா.
divertissement நடந்து வராங்க.
இவ்வளோ தூரம் வந்தாலும் அது ஒரு அழகை ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் நடக்கிறது
ஆனால் இன்னும் கொஞ்சம் பார்த்தாலும் பயமாகவும் கிடக்குது, என்னடா முடிவில்லாமல் ஏறிக்கிண்டே போய்க்கிண்டே இருக்கிறான்ண்டு.
வாகனங்கள் நடவாரது
இது இவ்வளோ ஏத்தமும் இல்லை காணாதண்டு. அந்த ம அனிமல்ஸ் பார்க்குறதும் அதுவும் ஒரு மவுண்டெயினில் இருக்குதாம்மா. அது என்ன நடக்க போகுதுன்ற இனி அடுத்த கட்டம் தான் இருக்குதான். ஒவ்வொரு கட்டத்தையும் நாங்கள் தாண்டணும். அந்த கட்டங்களையெல்லாம் தாண்டினா தான் உங்களுக்கு நான் வடிவ விளங்கப்படுத்தலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்த கட்டத்தில் நான் போட்டுக்கின்னு இருக்கிறேன். ஓகே, இதோட நான் முடிக்க இருக்கிறேன். இது நீண்ட வீடியோவாக போனதால் நான் முடிக்க இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
வாரோம். அனிமல் பார்க்காம விடாம விட்டாங்கன்னா இருக்குது.